Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போல்லாம் நம்மள நிறைய பேர் வீடுகளில் பூனை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம பூனைங்க நம்மக்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்கணும், நம்மக்கிட்ட பாசம் காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நம்ம எல்லாருமே அதை தான் ஆசைப்பட்டு நம்ம பூனைங்க வீடுகளில் வளர்க்குறோம். பூனைங்க எல்லாருமே ஒரே குணத்தோடு இருக்கிறதில்ல. ஒவ்வொரு பூனைங்களும் ஒரு ஒரு குணம் இருக்கும், மனுஷங்களை போலவே. சில பூனைங்க ரொம்ப அன்பான பூனைங்களாக இருப்பாங்க, சில பூனைங்க சோர்வாக இருப்பாங்க, சில பூனைங்க ரொம்ப ஆக்டிவாக எப்போவுமே விளையாடிட்டே இருப்பாங்க, சில பூனைங்க ரொம்ப திமிராக இருப்பாங்க. அது அந்தந்த பூனைங்களோட நேச்சரை பொறுத்து. பெர்ஷியன் கேட்ஸுக்கும் நாட்டு பூனைங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பெர்ஷியன் பூனைங்களுக்கு வந்து பொதுவாக ரொம்ப அன்பாக இருக்க வந்து தெரியாது, அவங்க அன்பாக இருப்பாங்க. ஆனால் நாட்டு பூனைங்க வந்து ரொம்ப அறிவாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. பெர்ஷியன் பூனைங்க நிறைய நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நாட்டு பூனைங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. நம்மக்கிட்ட எந்த வகையான பூனை இருந்தாலும் அந்த பூனை நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும், ரொம்ப அட்டாச்சாக பாசமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்டு வளர்ப்பாங்க. அப்படி உங்கள் பூனைக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கா, உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்காங்களா, உங்கள் வீடு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பூனைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் கூட இருக்கிறத அவங்க பாதுகாப்பாக உணர்றாங்க, உங்களுடைய வீடு அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத இந்த 7 அறிகுறிகளை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த 7ல் குறைஞ்சது 4வது அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட பண்ணணும். அதில் ஒன்று குறைஞ்சிருந்ததா கூட உங்ககிட்ட ஏதோ ஒரு மைனஸ் இருக்குது, நீங்கள் அதை சரி பண்ணிவிட்டு பூனைங்களை நல்லா பார்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த அறிகுறிகள் 7 என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் பூனைங்க உங்கள் பக்கத்தில் படுத்து ரொம்ப ஆழ்ந்து தூங்குறாங்களான்னு பாருங்கள். எப்போ உங்கள் பூனைங்க உங்கள் பக்கத்தில் படுத்து ஆழ்ந்து தூங்குறாங்களோ அப்போ அந்த பூனைங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் மட்டும்தான் பூனைங்க பக்கத்தில் படுத்து தூங்குவாங்க. பொதுவாக பூனைங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இருக்காது, அவங்க எங்கேயாவது பதுங்கி பதுங்கி போய் தான் தூங்குவாங்க. உங்கள் பக்கத்தில் அவங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது அவங்க ரொம்ப பாதுகாப்பாக உணர்றாங்க, அதனால தான் அவங்க பக்கத்தில் வந்து தூங்குவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து பக்கத்தில் தூங்க மாட்டாங்க. அடுத்தது உங்களை ஃபாலோ பண்ணுறது. எப்போ பார்த்தாலும் உங்கள் பின்னாடியே சுற்றிட்டே இருக்கிறது, உங்களையே வராசி வராசி நடந்துட்டு இருக்கிறது, நீங்கள் வெளியே போயிட்டு வந்தால் கூட உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு ஓடி வர்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாலும் உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இல்லாததை அவங்க மிஸ் பண்ணுறாங்க, உங்கள் கூடவே இருக்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து அர்த்தம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஏதாவது கரப்பான்பூச்சியோ பல்லியோ எதையாவது அவங்க வேட்டையாடிட்டு வந்து உங்ககிட்ட வந்து காட்டுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் உனக்காக, நீ சாப்பிடு அப்படிங்கிறது அவங்களுடைய சாப்பாடு ஷேர் பண்ணுற மாதிரி.
இந்தா நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டுவாங்க. அதை அவங்க பெருமையாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னைக்காவது பண்ணியிருக்காங்களா நோட் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வந்தோ இல்லை எதையாவது வந்து உங்கள் முன்னாடி கொண்டு வந்து போடுறது, இந்த மாதிரி. இது வந்து எல்லா பூனைங்களும் பண்ணுவாங்கன்னு கிடையாது, இது கொஞ்சம் ரேர் தான். பட் இதுவும் வந்து அவங்க அன்பாக இருக்காங்க உங்கள் மேலேங்கிறத வந்து காட்டுறதுக்கான ஒரு சிம்டம் தான். அடுத்த சிம்டம், நீங்கள் அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்து அவங்கள தலையை தடவியோ அல்லது உடம்பை தடவி கொடுக்கும்போது அவங்க உங்களை பார்ப்பாங்க. பார்க்குறப்ப வந்து கண்ணை மெதுவாக சிமிட்டி சிமிட்டி பார்ப்பாங்க, ரொம்ப ஸ்லோவாக சிமிட்டி பார்க்குறது. இதுதான் வந்து பூனைகளோட பாணியில் வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறது. அந்த மெதுவாக கண்ணை மூடி திறக்கிறது வந்து அவங்களுடைய அன்பான பார்வை. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களானோ நோட் பண்ணுங்க. அப்படி இருந்தாலும் பூனைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அடுத்து நீங்கள் அவங்கள கவனிக்காதப்பவோ அல்லது நீங்கள் வேற ஏதாவது வேலையில் இருக்கிறப்போ அவங்கள நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து உங்கள் மேலே வந்து அவங்க தலையை வச்சு முட்டுறது, அவங்க உங்கள் கன்னத்தில் வந்து முட்டுறது, உங்கள் மேலே வந்து முட்டுறது, அதாவது உங்களுடைய அட்டென்ஷனை அவங்க பக்கம் திருப்புறதுக்கு நினைப்பாங்க. உங்களை ஒரு உரசி உரசி நீ என்னை வந்து பாரு, என்னை கவனி, நீ ஏன் உன் வேலையை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதும் அவங்க வந்து உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, உங்களுடைய அன்பை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அந்த மாதிரி உங்கள் பூனைங்க என்னைக்காவது பண்ணியிருக்காங்கங்கிறதையும் நோட் பண்ணுங்கள். அடுத்து பர் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பர் பண்ணுறது அப்படின்னா இந்த பர்ரிங் சவுண்டு, ஒரு மாதிரி பர்ன்னு அவங்க உடம்புல கை வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், பர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சவுண்டு வந்து உங்கள் முன்னாடி வெளிப்படுத்துறது. அந்த சவுண்டு உங்கள் பக்கத்தில் படுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த சவுண்டு அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி கொடுத்தாலே அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுடைய அரவணைப்பை அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அந்த டைமில் அப்படின்னு அர்த்தம். உங்கள் பக்கத்தில் வந்து படுத்துட்டு இந்த மாதிரி பர் சவுண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபுல் அன்பே உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அந்த பர் சவுண்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஹீலர் மாதிரி, உங்களுக்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபை வந்து அந்த சவுண்ட் வந்து கொடுக்கும், உங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸ் ஃபீலை கொடுக்கும். அடுத்து ரொம்ப ஆக்டிவாக விளையாடுறது, எதை பார்த்தாலும் விளையாடுறது, உங்களை விளையாட்டுக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவாக விளையாடிட்டே இருக்காங்கன்னாலும் உங்கள் வீடு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த வீட்டை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து உங்கள் பக்கத்தில் வாலை தூக்கி தூக்கி சுற்றி வர்றது, அப்படி சுற்றி வர்றது வந்து அவங்களுடைய நன்றி உணர்வை அவங்க காட்டுறாங்கன்னு அர்த்தம். அப்படி வாலை தூக்கி உங்ககிட்ட சுற்றி சுற்றி வராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அறிகுறிகள் எதுவுமே இல்லாமல் உங்கள் பூனைங்க சாப்பிட்றாங்க, போய் தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, வேறு எதுவுமே பண்ணுறதில்ல, உங்கள் பக்கத்தில் தூங்குறதில்ல, எங்கேயாவது பதுங்கி போய் தூங்குறாங்க, உங்ககிட்ட அவ்வளோ வரதில்லை, அப்படியே நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி தூக்குனாலும் கோவமாக பராண்டி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதோ அவங்களுக்கு ஒரு குறை வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த 7 விஷயங்களில் ஏதாவது 4 விஷயம் இருந்தால் கூடவே போதும், உங்கள் பூனைங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இல்லை இந்த 7 விஷயத்தில் ஒன்று கூட இல்லை அல்லது 1 2 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன குறை வச்சுருக்கீங்கிறத பார்த்து அதை சரி பண்ணி உங்கள் பூனையோட அன்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த 7 அறிகுறியில் உங்கள் பூனைங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye, thank you.